ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை மனதார வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. லூக்கா சுவிசேஷம் இருபத்தி நான்காவது அதிகாரம் ஐம்பத்தி இரண்டு ஐம்பத்தி மூன்று வசனங்கள். அவர்கள் அவரை பணிந்து கொண்டு மிகுந்த சந்தோஷத்தோடு எருசலேமுக்கு திரும்பி வந்து நாடோறும் தேவாலயத்திலே தேவனை புகழ்ந்து துதித்து கொண்டிருந்தார்கள். ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து எடுத்துக்கொள்ளப்படும் போது அவர் தம்முடைய கரங்களை உயர்த்தி சீஷர்களை ஆசீர்வதிக்கிறார். ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கும் போதே இயேசு கிறிஸ்து எடுத்துக்கொள்ளப்படுகிறார். அதன் பிறகு சீஷர்கள் என்ன செய்தார்களா? தேவாலயத்திலே வந்து நாள்தோறும் தேவனை புகழ்ந்து துதித்து பாடிக்கொண்டிருந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. யோவான் சுவிசேஷம் இருபதாவது அதிகாரம் அதனுடைய பத்தொன்பதாவது வசனத்தில் இப்படி ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. வாரத்தின் முதல் நாளாகிய அன்றைய தினம் சாயங்கால வேளையிலே சீஷர்கள் கூடியிருந்த இடத்தில் யூதர்களுக்கு பயந்ததினால் கதவு பூட்டி இருக்கையில் இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இயேசு கிறிஸ்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாவது நாளிலே உயிரோடு எழும்புகிறார். சீஷர்கள் இன்னும் அவருடைய உயிர்த்தெழுதலை நம்பவில்லை. நம்பாதபடியினாலே, உயிர்த்தெழுதலை நம்பவில்லை என்றால் அவர்களுடைய மனதில் இன்னும் எப்படிதான் இருக்கிறது? இயேசு மரித்து விட்டார், இயேசு மரித்து விட்டார், இயேசு மரித்து விட்டார் என்ற நிலையில் இருந்தபோது அவர்கள் எப்படி இருந்தார்கள்? பயந்து கதவை அடைத்து கொண்டிருந்தார்கள். இன்னும் சொல்ல வேண்டுமானால் இங்கே அவர்கள் துக்கத்தோடு இருக்கிறார்கள். எப்பொழுது அவர் உயிர்த்தெழுந்தார் என்ற நிச்சயம் அவர்களுக்குள்ளே உண்டானதோ அப்பொழுது அவர்கள் என்ன செய்தார்கள்? அவர்கள் நாள்தோறும் தேவாலயத்திலே தேவனை புகழ்ந்து துதித்து கொண்டிருந்தார்கள். நாம் துக்கமாய் இருக்கிறோமா, துதித்து கொண்டிருக்கிறோமா? நாம் துக்கமாய் இருக்கிறோம் என்றால் என்ன காண்பிக்கிறோம் தெரியுமா? இயேசு மரித்து விட்டார் என்று. துதித்து கொண்டிருப்போமானால் என்ன சொல்லுகிறோம் தெரியுமா? இயேசு உயிர்த்தெழுந்தார் என்று.
என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, எல்லாவற்றையும் மாற்ற வல்லமை உள்ள நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்தது உண்மைதான். ஆனாலும் மரணத்தை ஜெயமாய் விழுங்கி அவர் என்றென்றைக்கும் உயிரோடு இருக்கிறவராய் இருக்கிறார். ஆமே, நாம் துக்கத்தோடு இருக்கல்ல தேவன் நம்மை தெரிந்தெடுத்தது. இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் துக்கத்தோடு இருப்பார்கள் என்றா சொல்லப்பட்டிருக்கிறது? இல்லை, இவர்கள் என் துதியை சொல்லிக் கொண்டிருப்பார்கள். யார் எந்த சூழ்நிலையிலும் தேவனை துதிக்கிறார்களோ அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் தெரியுமா? என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். அவர் மரித்தது உண்மைதான், ஆனாலும் அவர் மரணத்தை ஜெயமாய் விழுங்கி சொன்னபடியே மூன்றாவது நாளிலே உயிர்த்தெழுந்தார். உயிர்த்தெழுந்த கிறிஸ்து, ஆமேன், அத்தனை பேர் கண்கள் காண, தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட தம்முடையவர்கள் கண்கள் காண உயர எடுத்து கொள்ளப்பட்டு பிதாவின் வலது பாரிசத்திலே இன்றும் ராஜாதி ராஜாவாய், கர்த்தாதி கர்த்தராய், தேவாதி தேவனாய் வீற்றிருக்கிறார். அவர் என்னுடைய கண்ணீரை துடைப்பார், என் கவலைகளை மாற்றுவார், என் நெருக்கத்தை பெருக்கமாய் மாற்றுவார், என் புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற பண்ணுவார், என் வேதனையை சந்தோஷமாய் மாற பண்ணுவார். என்னுடைய வாழ்க்கை முட்செடியாய் இருந்தாலும் அதற்கு பதிலாய் தேவதாரு விருட்சமாய் மாற்றுவார். காரணம், அவர் உயிரோடு இருக்கிறார். அவர் உயிரோடு இருக்கிறார் என்ற நிச்சயம் உறுதியும் நமக்கு இருக்குமானால் நாம் துக்கத்தோடு இருக்க மாட்டோம், துதித்து கொண்டிருப்போம். துக்கத்தோடு இருக்கிறவர்கள் அவர் மரித்தார் என்றும், துதித்து கொண்டிருக்கிறவர்கள் அவர் உயிர்த்தெழுந்தார் என்றும் சொல்லுகிறார்கள். துக்கத்தோடு இருக்கல்ல சகோதரா சகோதரி நம்மை அழைத்தது. ஆமென், அவர் உயிர்த்தெழுந்தார். எனவே துதித்து பாடுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை உங்கள் வாழ்க்கையில செய்வாராக. அதுதானே யோவேல் தீர்க்கதரிசியை கொண்டு சொல்லப்பட்டிருக்கிற, தேசமே பயப்படாது, நீ மகிழ்ந்து களிகூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை உனக்கு செய்வார். அதே வார்த்தையை சொல்லி வாழ்த்துகிறேன். அவர் உயிரோடு இருக்கிறார், எனவே சந்தோஷமாய் துதித்து பாடுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை நிச்சயம் செய்வாராக. ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, துதிக்கும்படி நீர் எங்களை ஏற்படுத்தி இருக்கிறீரப்பா. உமக்கு கோடி ஸ்தோத்திரம், கோடி ஸ்தோத்திரம். நாங்கள் துக்கத்தோடு எங்கள் நாட்களை கழிக்காமல் துதித்து கொண்டிருக்க எங்களுக்கு கிருபை செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.